தொண்டனாக இருந்தோம் துணையாக வர நேரம் இது. மக்களே, என் உயிருள்ள தமிழரே, நீண்ட காலமாக நாம் யாரோ ஒருவருக்குத் தொண்டனாக இருந்திருக்கிறோம். டோட் யாரோ ஒருவர் ஆட்சி புரிவதை பார்த்துக் கொண்டு நம்ம வாழ்வியை திருத்திக் கொண்டிருக்கிறோம். டோட் அவர்கள் சொன்னதைச் செய்தோம், அவர்கள் அழைத்த இடத்திற்கு ஓடினோம், அவர்கள் நமக்கு கொடுத்த டோக்கன் ஐநூறு ரூபாய், ஒரு தாளின் வாக்குறுதி, இவையெல்லாம் நமக்கு எதிர்காலம் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு கேள்வி, எப்படி, எதற்காக, யாருக்காக? நாம் தொண்டர்கள். ஆனால் யாரது வெற்றிக்கு, யாரது குடும்ப நலனுக்காக அவர்கள் எம் ஏ ஆனார்கள், அமைச்சர் ஆனார்கள், முதலமைச்சர் வரை ஆனார்கள்? நம்ம வாழ்க்கை அதே சண்டை, அதே பசிக்கேட்டை, அதே வேலை தேடும் முகம். இதுதான் உண்மை. நாம் தொண்டனாக இருந்தோம் டோட் ஆனால் இப்போது துணையாக வர நேரம் இது. இப்போது நாம் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளாக இருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது ஒரு வேடிக்கைப் போட்டி அல்ல, இது மக்கள் தலைமையை உருவாக்கும் புரட்சி. நாம் தொண்டர்கள் இல்லை, நாம் தலைவர்கள். வாக்குப்பெட்டி முன்னால் நின்ற போதெல்லாம் நாம் யாருக்குத் துணை என்பது தெரிய வரும். உண்மையான தமிழர், உண்மையான வேலை செய்யும் செயல்வீரன், அவருக்கு ஓட்டுப் போடுவோம் என்றால் நாம் ஒரு தலைமுறை மக்கள் புரட்சிக்குத் துணையாக இருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் அது. தொண்டனாக இருக்க வேண்டிய காலம் போயிற்று. இனிமேல் நாமே தீர்மானிக்க வேண்டும், யார் ஆட்சி புரிக்க வேண்டும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், யார் நம்முடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும். இது மக்கள் ஆட்சி வர வேண்டிய காலம். இது தொண்டராக இருந்த தமிழனை தலைவராக்க வேண்டிய காலம். இது தொண்டையாக இருந்தோம் துணையாக வர நேரம் என்பதற்கான புரட்சி. நினைவில் வையுங்கள், வாக்கு என்பது கையில் வரும் சீட்டு அல்ல, அது உங்கள் மனதை பிரதிபலிக்கும் ஒரே தீர்ப்பு. இந்த முறை உண்மைக்கு துணையாக வாக்களியுங்கள். இந்த முறை புதிய தலைமுறைக்கு துணையாக வாக்களியுங்கள். இந்த முறை நீதிக்குத் துணையாக, நலனுக்குத் துணையாக, தமிழருக்குத் துணையாக வாக்களியுங்கள்.